என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் மனதில் ஒரு ஆழமான வலி இருக்கலாம். அது வெளியே சொல்ல முடியாத வலி. என் குடும்பம் இப்படியாகிவிட்டதே என்ற வேதனை. ஒரே வீட்டில் இருக்கிறோம், ஆனால் ஒருவருக்கொருவர் தூரமாக இருக்கிறோம். பேசினால் சண்டை, பேசவில்லை என்றால் மௌனம். அன்பு இருக்க வேண்டிய இடத்தில் கோபம், புரிதல் இருக்க வேண்டிய இடத்தில் தவறான சந்தேகம், சமாதானம் இருக்க வேண்டிய இடத்தில் குழப்பம். என் பிள்ளையே, அந்த நிலையை நான் பார்க்கிறேன். அந்த கண்ணீரை நான் கணக்கில் எடுத்திருக்கிறேன். நீ பலமுறை நினைத்திருக்கலாம், நாங்கள் இப்படியாக மாறிவிட்டோமே, முன்பு இப்படி இல்லையே, என்ன நடந்தது எங்களுக்குள், ஏன் இவ்வளவு தூரம் பிரிந்து போய்விட்டோம்? இந்த கேள்விகள் உன் உள்ளத்தை சிதைத்திருக்கலாம். நீ ஒருவேளை உன்னை குற்றம் சொல்லியிருக்கலாம், அல்லது மற்றவர்களை குற்றம் சொல்லியிருக்கலாம். சில நேரங்களில் நீ முழுமையாக சோர்ந்து, இதுக்கு தீர்வே இல்லையா என்று கேட்டிருக்கலாம். ஆனால் என் அன்பான பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி நீங்கும். இது மனிதர்களுக்கு எதிரான போர் அல்ல. இது உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் பெற்றோர் இவர்களுக்கெதிரான போர் அல்ல. இது ஒரு மறைமுகமான போராட்டம். அன்பை உடைக்கும் சக்தி, புரிதலை அழிக்கும் சக்தி, ஒற்றுமையை சிதைக்கும் சக்தி. அதைதான் நான் தீய சக்தி என்று சொல்கிறேன். அந்த சக்தி உன் குடும்பத்தில் வேலை செய்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், அந்த சக்திக்கு இனி அதிகாரம் இல்லை. என் பிள்ளையே, குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? அது ஒரே நாளில் பிரிவை கொண்டு வராது. முதலில் அது சிறிய தவறான புரிதலை உருவாக்கும். அதற்குப் பிறகு பேசாமல் இருப்பதை பழக்கமாக்கும். அதற்குப் பிறகு குற்றம் சுமத்துவதை அதிகரிக்கும். அதற்குப் பிறகு பழைய அன்பை மறக்க வைக்கும். இறுதியில் நாம் சேர முடியாது என்ற எண்ணத்தை விதைக்கும். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், இந்த சங்கிலி முறிகிறது. நீ நினைத்திருக்கலாம், நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனாலும் ஏன் மாறவில்லை? நான் முயற்சி செய்கிறேன், ஆனாலும் ஏன் இன்னும் வலி? என் பிள்ளையே, சில போர்கள் உடனடி அல்ல. சில விடுதலைகள் அடுக்கடுக்கு. மனதில் மாற்றம், பிறகு வார்த்தைகளில் மாற்றம், பிறகு சூழ்நிலையில் மாற்றம். இன்று நான் முதல் மாற்றத்தை ஆரம்பிக்கிறேன். உன் குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி நீங்கும் ஜெபம். இது வார்த்தைகளால் மட்டும் சொல்லும் ஜெபம் அல்ல. இது அதிகாரத்தோடு பேசும் ஜெபம்.
இது சங்கிலிகளை முறிக்கும் ஜெபம். இது சமாதானத்தை மீண்டும் கொண்டு வரும் ஜெபம். என் அன்பான பிள்ளையே, கவனமாக கேள். இன்று நான் உன் குடும்பத்தின் மீது ஒரு பாதுகாப்பு வட்டத்தை வரைகிறேன். உன் வீட்டின் வாசலில் என் சமாதானத்தை நிறுத்துகிறேன். உன் வீட்டின் உள்ளே என் கிருபையை ஊற்றுகிறேன். உன் வீட்டில் பேசப்படும் வார்த்தைகளுக்கு நான் காவலாக நிற்கிறேன். உன் வீட்டில் எழும் சண்டைகளை நான் அடக்குகிறேன். நீ கேட்டிருக்கலாம், இவ்வளவு கோபம் எங்கிருந்து வருகிறது? சின்ன விஷயம் பெரிய சண்டையா மாறுது? முன்பு இருந்த பொறுமை எங்கே போய்விட்டது? என் பிள்ளையே, இது உன் இயல்பு அல்ல. இது உன் குடும்பத்தின் இயல்பு அல்ல. இது வெளியில் இருந்து வந்த அழுத்தம். அது இன்று விலகுகிறது. இன்று நான் உன் குடும்பத்தின் மீது இப்படியாக அறிவிக்கிறேன். பிரிவு உருவாக்கிய சக்தி விலகுகிறது. தவறான புரிதல் நீங்குகிறது. கடினமான வார்த்தைகள் தளர்கிறது. கோபத்தின் தீ அடங்குகிறது. மௌனத்தின் சுவர் உடைகிறது. பேசும் வாய்ப்பு திறக்கப்படுகிறது. அன்பு மீண்டும் எழுகிறது. சமாதானம் நிலைக்கிறது. நீ நினைத்திருக்கலாம், அவர் மாற வேண்டும், அவள் மாற வேண்டும், அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்கிறேன், மாற்றம் முதலில் உன் உள்ளத்தில் தொடங்கும். நீ அமைதியாக பேசத் தொடங்குவாய். நீ கடினமாக பதிலளிக்க மாட்டாய். நீ முன்பு பொறுத்துக் கொள்ளாத விஷயங்களை இப்போது தாங்குவாய். அது பலவீனம் அல்ல, அது கிருபையின் வலிமை. இன்று நான் உன் வாயை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாயில் இருந்து சாப வார்த்தைகள் வராது. உன் வாயில் இருந்து காயப்படுத்தும் வார்த்தைகள் வராது. உன் வாயில் இருந்து சமாதான வார்த்தைகள் வரும். உன் வார்த்தைகள் குணப்படுத்தும். உன் வார்த்தைகள் இணைக்கும். உன் வார்த்தைகள் குடும்பத்தை கட்டில். சில நேரங்களில் ஒரு அழுத்தமான அமைதி இருக்கும். யாரும் பேச மாட்டார்கள். அந்த மௌனம் கூட ஒரு சண்டையாக இருக்கும். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், அந்த மௌனம் உடைகிறது. உரையாடல் ஆரம்பிக்கிறது. சிறிய பேச்சு, பிறகு பெரிய புரிதல். அந்த உரையாடல்தான் சுகம். என் அன்பான பிள்ளையே, குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி நீங்கும் போது சில அடையாளங்கள் தெரியும். முதல் அடையாளம், முன்பு கோபம் வந்த விஷயங்கள் இப்போது பெரியதாக தெரியாது. இரண்டாவது அடையாளம், நீ பேசும்போது சத்தம் உயராது. மூன்றாவது அடையாளம், முன்பு தவிர்த்த மனிதர்களை இப்போது நினைவில் வைத்துக் கொள்வாய். நான்காவது அடையாளம், வீட்டில் சுமை குறையும். ஐந்தாவது அடையாளம், ஒரு புதிய சமாதானம் மெதுவாக பரவும்.
இந்த அடையாளங்களை நீ பார்க்க ஆரம்பித்தால் நீ புரிந்துகொள், தீய சக்தி விலகுகிறது. இன்று நான் உனக்கு ஒரு முக்கியமான உண்மையை சொல்லுகிறேன். உன் குடும்பம் உடையக்கூடியது அல்ல. உன் குடும்பம் சிதறுவதற்காக உருவாக்கப்படவில்லை. உன் குடும்பம் இணைந்திருக்கவே உருவாக்கப்பட்டது. அதனால்தான் சத்தான் அதை உடைக்க முயற்சித்தான். ஆனால் அவன் வெற்றி பெறமாட்டான். இன்று நான் உன் குடும்பத்தின் மீது என் அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன். உன் வீட்டில் இனி தீய சக்திக்கு இடம் இல்லை. உன் வீட்டில் இனி பிரிவுக்கு இடம் இல்லை. உன் வீட்டில் இனி பயத்திற்கு இடம் இல்லை. உன் வீட்டில் இனி குழப்பத்திற்கு இடம் இல்லை. நீ இப்போது உன் இதயத்தில் இப்படிச் சொல்லிக்கொள்: கர்த்தாவே, என் குடும்பத்தை காப்பாற்று. கர்த்தாவே, எங்களை இணையு. கர்த்தாவே, எங்கள் வீட்டில் சமாதானம் நிலைக்கச் செய்யு. கர்த்தாவே, எங்களை பிரித்த சக்திகளை விலக்கிவிடு. இந்த வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வரும்போது அது ஒரு ஜெபம் மட்டும் அல்ல. அது ஒரு அறிவிப்பு. அது ஒரு அதிகாரப் பிரகடனம். என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு வாக்குத்தத்தத்தை எழுதுகிறேன். உன் குடும்பம் மீண்டும் இணையும். உன் வீட்டில் சமாதானம் நிலைக்கும். உன் உறவுகள் சுகமாகும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் வீட்டில் சிரிப்பு திரும்பும். உன் பிள்ளைகள் பாதுகாப்பில் இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் ஓர் புதிய தொடக்கம் பிறக்கும். இறுதியில் நாம் சேர முடியாது என்ற எண்ணத்தை விதைப்பது. ஆனால் இன்று நான் அந்த முழு சங்கிலியையும் உடைக்கிறேன். நீ நினைத்திருக்கலாம், நான் தான் மாற வேண்டும் போல. நான் தான் எப்போதும் பொறுத்துக் கொள்ள வேண்டிய நிலை. நான் தான் அமைதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ ஏற்கனவே அதிகம் தாங்கியிருக்கிறாய். நீ ஏற்கனவே பலமுறை உன்னை உடைத்திருக்கிறாய். இன்று நான் உனக்கு சொல்கிறேன், இனி நீ மட்டும் போராட வேண்டியதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று நான் உன் வீட்டின் மீது ஒரு ஜெபத்தை வைக்கிறேன். இந்த ஜெபம் சாதாரணமானது அல்ல. இது விடுதலைக்கான ஜெபம். இது சங்கிலிகளை முறிக்கும் ஜெபம். இது பிரிவை முடிக்கும் ஜெபம். என் பிள்ளையே, கவனமாக கேள். இன்று நான் உன் வீட்டின் வாசலில் நிற்கிறேன். உன் வீட்டிற்குள் நுழைந்திருந்த தீய சக்திகளுக்கு நான் கட்டளை கொடுக்கிறேன். விலகிப் போங்கள் என்று. உன் வீட்டில் இனி குழப்பம் பேசாது. உன் வீட்டில் இனி கோபம் ஆட்சி செய்யாது. உன் வீட்டில் இனி தவறான வார்த்தைகள் மேலோங்காது. நீ கேட்டிருக்கலாம், ஏன் சின்ன விஷயத்துக்கே பெரிய சண்டை? ஏன் பேசினாலே வலி?
ஏன் முன்பு இருந்த அன்பு காணாமல் போனது? என் பிள்ளையே, அது காணாமல் போகவில்லை. அது மூடப்பட்டிருந்தது. இன்று அந்த மூடி நீங்குகிறது. அன்பு மீண்டும் வெளிப்படுகிறது. இன்று நான் உன் குடும்பத்தின் மீது இப்படி செயல்படுகிறேன். உன் மனங்களில் இருந்த கடினத்தன்மையை தளர்த்துகிறேன். உன் நினைவுகளில் இருந்த கசப்பை சுத்தப்படுத்துகிறேன். உன் வார்த்தைகளில் இருந்த கடுமையை மாற்றுகிறேன். உன் பார்வையில் இருந்த குற்றம் சுமத்துதலை அகற்றுகிறேன். உன் வீட்டில் சமாதானத்தை மீண்டும் நிறுவுகிறேன். நீ நினைத்திருக்கலாம், அவர் மாறவே மாட்டார், அவள் எப்போதும் இப்படித்தான், இவர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் மனிதர்களின் இதயங்களை மாற்றுகிற தேவன். நீ ஒருவரை மாற்ற முடியாது. ஆனால் நான் மாற்றுவேன். நீ பேச முடியாத இடத்தில் நான் பேசுவேன். நீ சென்றடைய முடியாத இடத்தில் நான் சென்றடைவேன். நீ இன்று இந்த வார்த்தையை கேட்டுவிட்டாய். இதன் அர்த்தம், உன் குடும்பத்தின் மீது வேலை செய்த அந்த தீய சக்தி தோல்வி அடைந்துவிட்டது. மாற்றம் ஒரு நாளில் முழுமையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது தொடங்கிவிட்டது. நீ விடாதே. நீ நம்பிக்கையை விடாதே. நீ ஜெபத்தை விடாதே. இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் இதயம் மிகுந்த பாரத்தோடு இருக்கலாம். வெளியே சிரிக்கிறாய், ஆனால் உள்ளுக்குள் உடைந்து போயிருக்கிறாய். காரணம் உன் குடும்பம். ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு மனம் இல்லை. ஒரே மேசையில் உட்கார்ந்தாலும் ஒருவருக்கொருவர் தூரம். அன்பாக இருக்க வேண்டிய இடத்தில் கசப்பு. பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடத்தில் பயம். சமாதானம் இருக்க வேண்டிய வீட்டில் கலகம். என் பிள்ளையே, இந்த வலியை நான் பார்க்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாத கண்ணீரையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ பல இரவுகளில் மௌனமாக அழுதிருக்கலாம். கர்த்தாவே, எங்கள் குடும்பம் ஏன் இப்படியாகிவிட்டது? நாங்கள் ஒருபோதும் இப்படி இல்லை. என்னதான் தவறு நடந்தது? இது இனி மாறுமா? இந்த கேள்விகள் உன் உள்ளத்தை சிதைத்திருக்கலாம். சில நேரங்களில் நீ முயற்சி செய்தாய். அமைதியாக பேச முயற்சி செய்தாய். விட்டுக் கொடுக்க முயற்சி செய்தாய். ஆனால் எல்லாம் மீண்டும் அதே இடத்துக்கு திரும்பியது. அதனால் நீ சோர்ந்து, இது இப்படித்தான் இருக்கும் என்று ஒப்புக்கொள்ள முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் என் அன்பான பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி நீங்கும். இது மனிதர்களின் பிரச்சனை மட்டும் அல்ல. இது கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் அல்ல. இது பிள்ளைகள் பெற்றோர் இடையிலான கருத்து வேறுபாடு மட்டும் அல்ல. இது ஒரு மறைமுகமான போர்.
அன்பை உடைக்க விரும்பும் சக்தி. ஒற்றுமையை கலைக்க விரும்பும் சக்தி. வீட்டின் சமாதானத்தை திருட விரும்பும் சக்தி. அந்த சக்தி உன் குடும்பத்துக்குள் மெதுவாக நுழைந்து வேலை செய்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு அதிகாரத்தோடு சொல்கிறேன், அந்த சக்திக்கு இனி இடமில்லை. தீய சக்தி குடும்பத்தை எப்படி பிரிக்கிறது தெரியுமா? அது ஒரே நாளில் பெரிய சண்டையை ஏற்படுத்தாது. முதலில் சிறிய தவறான புரிதல், பிறகு பேசாமல் இருப்பது, பிறகு பழைய விஷயங்களை தோண்டி எடுப்பது, பிறகு குற்றம் சுமத்துவது, பிறகு மன்னிக்க முடியாத அளவுக்கு மனம் கடினமாகுவது. இன்று நான் உன் குடும்பத்தில் பேசப்படும் வார்த்தைகளை ஆசீர்வதிக்கிறேன். காயப்படுத்தும் வார்த்தைகள் குறையும். அமைதியான பதில்கள் அதிகரிக்கும். கோபத்தோடு பேசும் பழக்கம் தளரும். மென்மையான வார்த்தைகள் பெருகும். அதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். உன் வீட்டில் சில காலமாக ஒரு சுமை இருந்திருக்கலாம். வீட்டுக்குள் நுழையும் போதே மனம் இறங்கியிருக்கலாம். வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், அந்த சுமை நீங்குகிறது. உன் வீட்டுக்குள் நுழையும் போது இனி உன் மனம் லேசாகும். அதுதான் விடுதலையின் அடையாளம். என் அன்பான பிள்ளையே, குடும்பத்தில் தீய சக்தி நீங்கும்போது சில அறிகுறிகள் தெரியும். முன்பு பெரியதாக தோன்றிய விஷயங்கள் இப்போது சிறியதாக தோன்றும். பேசாமல் இருந்தவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். ஒருவரின் வார்த்தையை மற்றவர் கேட்க ஆரம்பிப்பார். வீட்டில் சண்டை குறையும். வீட்டில் அமைதி அதிகரிக்கும். இந்த அறிகுறிகளை நீ பார்க்க ஆரம்பித்தால் பயப்படாதே. அது ஒரு நல்ல மாற்றம். அது ஒரு விடுதலை. அது ஒரு புதிய தொடக்கம். என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். உன் குடும்பம் சிதறுவதற்காக உருவாக்கப்படவில்லை. உன் குடும்பம் இணைந்து இருக்கவே உருவாக்கப்பட்டது. அதனால்தான் சத்தான் அதை உடைக்க முயற்சி செய்தான். ஆனால் அவன் தோல்வி அடைகிறான். நான் உன் குடும்பத்தின் மேல் காவலாக நிற்கிறேன். இன்று நீ உன் இதயத்தில் இப்படிச் சொல்லிக்கொள். கர்த்தாவே, என் வீட்டை காப்பாற்று. கர்த்தாவே, எங்களை இணையு. கர்த்தாவே, எங்கள் உறவுகளை சுகமாக்கு. கர்த்தாவே, எங்களை பிரித்த சக்திகளை விலக்கிவிடு. இந்த வார்த்தைகள் ஜெபமாக மட்டுமல்ல, அறிவிப்பாகவும் மாறுகிறது. என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு வாக்குத்தத்தத்தை எழுதுகிறேன். உன் குடும்பம் உடையாது. உன் உறவுகள் சுகமாகும். உன் வீட்டில் சமாதானம் நிலைக்கும். உன் பிள்ளைகள் பாதுகாப்பில் இருப்பார்கள். உன் வாழ்க்கையில் மீண்டும் சிரிப்பு பிறக்கும். உன் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். நான் சொல்கிறேன், உன் குடும்பத்தை பிரிக்கும் தீய சக்தி நீங்கும்.
உன் வீட்டில் மீண்டும் அன்பும் சமாதானமும் தங்கும்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.